மொழி ஆராய்ச்சியின் தோற்றம் என்ற தலைப்பில் 10 கொள்கொறி வினாக்களை நாம் பார்க்கலாம். அரேபிய, வட ஆப்பிரிக்கா போன்ற பல பகுதிகளில் பேசப்படும் மொழியினம் செமிட்டிக் இனம். மொழி அமைப்பின் ஆய்வில் அடங்கியுள்ள மூன்று அடிப்படைகளிலிருந்து வேறுபடும் ஒன்று மரபியல். மொழியில் அமைந்துள்ள மூவகை சொல் அமைப்போடு பொருந்தாத ஒன்று புதைநிலை. தமிழ் என்ற பெயருக்கு நிகரான சமஸ்கிருத பெயர் திராவிட என்று கூறியவர் கால்டுவெல். கூயி மொழி எம்மாநிலத்தில் பேசப்படுகிறது? ஒரிசா. திராவிட மொழிகளை திருந்திய, திருந்தாத என இரண்டு வகையாக பிரித்தவர் கால்டுவெல். ஒலியை ஆராயும் முறையை மூன்று பிரிவாக வகுக்கின்றனர். மொழிகளில் காணப்படும் சொற்களின் உள்ளமைப்பை ஆராய்வதை மொழியியலாளர்கள் உருபனியல் என்று குறிப்பர். எதிரொலிச் சொற்கள் தமிழ் மொழி எம்மொழியிலிருந்து பெற்றது? முண்டா மொழி. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை கால்டுவெல் வெளியிட்ட ஆண்டு 1856.